வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். முன்னாள் எம்எல்ஏ டி கே பழனிசாமியின் இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவு நாள். திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் திருவொற்றியூர் நகரமன்ற தலைவருமான மறைந்த டி கே பழனிசாமியின் இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன் முன்னிலையில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக அவைத்தலைவரும் மறைந்த டி கே பழனிசாமியின் மருமகனுமான ஆர் சி ஆசைத்தம்பி ஏற்பாட்டில் இன்று இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை வடக்கு மாடவீதி புஷ்பம் பழனிசாமி திருமண மாளிகை முன்பு அமைந்துள்ள டி கே பழனிசாமியின் மார்பளவு திருவுருவ சிலைக்கு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், மாமன்ற உறுப்பினர்கள் கே பி சொக்கலிங்கம், வி கவி கணேசன் உள்ளிட்ட பலர் மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினார்கள். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தவர்களுக்கு காலை உணவு பரிமாறினார் திமு தனியரசு. தொடர்ந்து ஏழை பெண்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், மாமன்ற உறுப்பினர் வி கவி கணேசன் நல உதவியாக புடவைகள் வழங்கினார்கள். தொடர்ந்து திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு மதிய உணவாக சிக்கன் பிரியாணி பரிமாறினார். முன்னதாக மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன் தலைமையில் திமுகவினர் மறைந்த டி கே பழனிசாமிக்கு நினைவாஞ்சலி செலுத்தும் விதமாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுடன் ஊர்வலமாக வருகை தந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். நிகழ்ச்சியில் வைக்கப்பட்டிருந்த மறைந்த டி கே பழனிசாமி நாற்காலியில் அமர்ந்திருப்பது போன்ற மாதிரி சிலை முன்பு புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள் என்பது மிக குறிப்பிடத்தக்கது. மேலும் நிகழ்ச்சியில் பட்டிமன்ற பேச்சாளர் தமிழ் நெஞ்சன் மற்றும் பி எஸ் சைலஸ் ஆகியோர் டி கே பழனிசாமி பற்றிய சிறப்புகளை எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.